4 நாள் கிட்ட கடந்துட்டு நாங்கள் சரியான முறைக்கு நாங்கள் மரக்கறி சாப்பிட்டு அப்படி சொல்லக்கூடாது.
மிளகறி சாப்பிட்டு சாப்பிட்டு காலை குத்தி விழுத போகுது.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ரெண்டாக வெட்ட போகிறோம். சத்தம் இல்லை, சண்டையில் வரக்கூடாது, சரியோ?
பெரியம்மா கதையை கலங்க, நான் சொல்ற கலங்க பெரியம்மா.
அவசரப்படக்கூடாது. ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன்.
அம்மா
நான் பியூசன்
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா
கவுத்து மேலே சொல்லுங்க.
ம்
சரியான முறைக்கு வந்து மழை. என்ன மேலே காட்டுங்க, மழை பெய்யுறது.
வேறு
ஐயோ
ரைட், ஓகே.
ஒன்று ரெண்டா விழுது.
பார்த்தீங்கன்னா சரியான முறைக்கு மழை. அப்போ நாங்களுமே வந்து இப்போ நவராத்திரி விரதம் தானே நம்ம தொடர்ச்சியாக வந்து இப்போ எத்தனை நாள் கடந்துட்டு?
ம் இப்போ நவராத்திரி எத்தனை நாள்? 10 நாள்.
10 நாள்.
10 நாள் வெள்ளிக்கிழமை வீட்டு
அதில் வந்து ஒரு 4 நாள் கிட்ட கடந்துட்டு போல நம்ம 4 நாள் கிட்ட கடந்துட்டு நாங்கள் சரியான முறைக்கு நாங்கள் மரக்கறி சாப்பிட்டு அப்படி சொல்லக்கூடாது என்றாலும் சொல்கிறோம், தாங்க இல்லாமல் கிடக்கு.
ஓ 4 நாள். மிளகறி சாப்பிட்டு சாப்பிட்டு காலை குத்தி விழுத போகுது.
தாங்கலையா இருக்கு அந்தங்க.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கொஞ்சம் காரசாரமாக வந்து சொல்லி வந்து காரசாரமாக சாப்பிடணும் போல எனக்கண்டு. அதை தான் நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்? ஆமாம், பழைய முறைப்படி இங்கே இருக்கும். நான் தான் இந்த மரவள்ளிக்கிழங்கு
பெரியம்மா
இந்த பாருங்க, அந்த மரவள்ளி கிழங்க பார்க்கதான்
தேவையில்லாம வாங்கி கொண்டு வந்துட்டேன்.
ஆ பெரியம்மா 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 நான் நடக்க காலை குத்து பிடி.
எனக்கு ஆசையா இருக்கு பாருங்க. ஆ அப்ப இங்க பேயாம இருங்கோ, நிக்கதான் காலை குத்துது, ஆள் மயங்க போகுது.
ஆள் மயங்க போகுது. அப்போ என்னென்ன பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அந்த சம்பல், இந்த இடி சம்பல், அந்த செத்தல்,
இடி சம்பல அந்த செத்தல் எல்லாம் போட்டு இதொன்றும் போடுற இல்லை, என்ன தேங்காய் பொண்ணும் போடுற இல்லை, மட்டும் மிளகு இதுகளை எல்லாத்தையும் போட்டு
இது சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கும்,
நல்லா இருக்கு.
உண்மைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது சாப்பிட வந்து கொஞ்சம்
வயிறு பிரச்சனைகள்லாம் நல்லா.
ம்
வயிற்று பிரச்சனைக்கு நல்லது. அதே மாதிரி வந்து கொஞ்சம் முறைப்பாக சாப்பிட்டா கொஞ்சம் என்னன்னு சொல்கிறோம், அந்த
காதுக்கு கூ காட்டும்,
காதுக்கு வந்து கூக்காடு நல்ல மாதிரி நல்லா இருக்கும்.
காதுக்கு கூ காட்டும்.
உண்மையிலே வந்து அந்த காரமாக இருக்குது, காரசாரமாக சொல்கிற மாதிரி தான் நல்ல காரசாரமாக இருக்கும்.
ம்
அதுதான் இன்றைய வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. அதுவும் மழை டைமில் வந்து இப்படி சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும் நம்ம அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
அப்போ இந்த மரவள்ளி கிழங்கு வந்து எனக்கு பிடிக்க மாட்டோன்னா பெரியம்மா கூப்பிடுவா, வா சாப்பிடுவோம். அப்போ நான்
அதான்
அப்போ நானும்
மரவள்ளி கிழங்கு
வந்து நிற்கிறாரு. என்னன்னு சொன்னால் வீட்டை மறக்கிறது தானே, அப்போ கொஞ்சம் கேரசாரமாக இருக்குது, திண்டா கொஞ்சம் உரைக்க மாட்டேன் என்ன
ஆ
சரிண்டா.
இப்போ தள்ளாடு இப்படி இப்படி.
சரி, ஓகே. தொடர்ச்சியாக வந்து இப்போ நாங்கள் செய்கிற முறையில் உங்களுக்கு முதல் தெரியும் இதெல்லாம், இது என்னத்தை செய்கிறது, அவிக்கிறது, எங்களை இடிக்கிறது, இவ்வளோ தான் விஷயம்.
அவிக்கிறது. ம்
அதைத்தான் வந்து வீடியோவில் நாங்கள் காட்டப்போகிறோம். அதை தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டன் கொடுங்க சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.
சரி, ஓகே, இப்போ பார்ப்போம்மா.
வாங்க போகிறோம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ரெண்டாக வெட்ட போகிறோம். நம்ம
கையில் என்ன நடந்தது?
இப்படி வெட்டுங்க தோல் போட்டு.
கையில் வந்து இது எறும்பு அடிச்சிட்டு
எறும்பு கடிச்சு.
ஆள் சின்ன நாக்கா இது கரைஞ்சி போடும்.
நல்லது போல. அந்த நான் நிறைய செய்யலை, என்ன மெட்டாக்கள் வந்து சாப்பிடுவோம் இந்த மாதிரி.
ம் சரி
அப்போ நாங்கள் நார்மலாக வந்து செய்வோம் வந்து வச்சுக்கலாம்.
சரி, அடப்பு மூடு வைப்பா.
அது அப்படியே போடட்டும் அதுக்குள்ள.
ஆ பெரியம்மா என்னதுக்காண்டி கிழங்கு
அப்படி இல்லை, தோல் இருக்கணும்.
தோல் இருக்கும்.
அவிக்கிறாங்க? புது பானையும்
இல்லை, நான் தண்ணி கொண்டு வந்து வச்சிருக்கேன் புதுக்குள்ள இருக்கு ஒன்று.
அப்போ புது பானம் அவிக்கிறீங்களே.
சரி, நாங்கள் வந்து
பழைய கிணறு தானே? சி பழைய கிணறு, பழைய கிணறு,
இப்போ தோல் எரிங்க அப்படி.
ஆள் வந்து வாயெல்லாம் தடுமாறுதம்மா.
பழைய பானை.
இஞ்சால வாய்யா, இஞ்சால வாண செல்ல குட்டி.
நவரி கண்டிப்பா
நீ வெட்டணும் கையில் உனக்கு காயமே.
நாங்கள் அடுப்பு மூட்டுற காட்ட வேணாம், இப்போ களை வைக்க பார்ப்போம்.
எனக்கு கைது
அன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஒன்று செய்த நாங்கள் அதில் சரக்குப்பட்டு விழுந்துட்டோமே.
ம்
அதுலேயும் சேர்த்து வேற ஃபோன் பண்ணிக்கிறாங்க.
என்னண்டு
தான் பார்த்து நான் அவங்க இல்லை நான் பிள்ளையா நான் சொன்னேன்.
சரி,
நான் ஐயோ
நீ சொல்ற வீடியோ எடுத்துக்கலாம் தானே என்று
வீடியோ எடுத்து போட்டிருக்கலாம் சொல்லாதே.
ஆரண்டு ஏன் கிடக்கு தான் பார்த்துட்டு நான் அதில் சிக்னல் போட்டதாவா?
பார்த்தாக்கள் எனக்கு எல்லாரையும் தெரியும், எனக்கு யார் யாருன்னு.
அதுதான் நின்றதே அதில் 10 15 பேருக்கு தான் போய்.
ம் இல்லைங்க, மனாக்களா தான் இருக்கும்.
சரி விடு, என்ன செய்யறது,
பாவம் வீட்டில் வேலையில் பிறகு தான் கவனிச்சிருக்க வடிவாரு.
அவையில் கவனிக்கிறத தான் நான் வீடியோ போடுறோம். அது தெரியுது எனக்கு.
ஆ
இது பார்க்குற நீங்கள் நல்ல விஷயம், நல்ல மாதிரி கமெண்ட் பண்ணுவேன். சரி, இப்போ என்னென்னா பார்த்தீங்கன்னா இப்போ வீசன் இப்போ தோல் உரிச்சு கொண்டு நிற்கிறான்.
தோல் இழுத்து கொண்டு நிற்கிறேன்.
தோல் உரிச்சிட்டு நாங்கள் வடிவா கழுவி போட்டு பானைக்கு வந்து போட போகிறோம்.
கிழங்கு
அம்மா சொன்னா வந்து இந்த மெல்லிய கிழங்குன்னா வந்து அவியாதான்.
கிழங்கு அவியாது.
அப்போ நீங்களும் வாங்க கொஞ்சம் பெருசாக வாங்குவோம். என்ன எனி
ம் எனி வேணுங்க.
அவையில் தெரியும், உங்களுக்கு தான் தெரியாது.
வாங்குவோம். எனக்கு தான் தெரியாது,
ஏதோ ஒன்றும் சொல்கிறேன் தானே, அப்புறம் தான் போய் பண்ணிக்கணும் வந்துட்டார்.
விலை குறைவாக கிடந்ததம்மா தான் பண்ணி.
என்ன விலை?
20 ரூபா.
இது 100 ரூபாவோ 120 ரூபாவோ என்னவா இல்லை, ஒரு கிலோ 150 ரூபா ஆகும்.
இல்லை, 80 ரூபா வரும் அரை கிலோ.
இது கிழங்கு புள்ள பெரியம்மா, கிழங்கு புள்ள இது செஞ்சு கிடக்காரு.
ம் அதான் சொல்கிறேன், அவியாது, அதுதான் சொல்கிறேன். செஞ்சு கிடாது.
இந்த மழையும் வரப்போது நாங்கள் டப்பான்னு அவிப்போம்.
ஓ
பிறகு எல்லாம் நல்லது பிள்ளை சரி பார்ப்போமா.
ம் ம்
இப்போ நாங்கள் சாப்பிட்ற வழியை பார்க்கணும் சார்.
சாப்பிடும்
என்ன இதில் கோடெல்லாம் ஒன்றும் இல்லாத.
கோடு ஒன்று தான் கடைக்காரன் கறி விடுவோம். வடிவா இருக்கு மேம்.
சரி ஓகே, நாங்கள் கொஞ்சம் இப்படி அவியக்க பார்ப்போமா.
எங்க என்னப்பா
இல்லை வெட்டுங்க பாப்போம்.
என்னது
கிழங்கு வெட்டுவோம் ஃபஸ்ட்.
இங்கே விடுங்கடா, நம்பிட்டுறேன்.
இல்லை இப்போ உங்கள் கையில் இல்லைன்னு சொன்னீங்க,
எனக்கு ஏதும்
நம்ம நான் களி கொண்டு விட்டேன்.
பரவாயில்ல விடுங்க.
வேண்டாம். நீங்கள் என்ன உப்பு அளவு தெரியுங்க போகிறதுல.
எந்த நாளும் அம்மாக்கள் நாங்கள் கஷ்டப்படுது. இன்றைக்கு நான் ஒரு நாளைக்கு பல இனங்களுக்கு உதவும் இல்லை வருங்காலத்தில்.
ம்
ம்
என்ன
அதுக்கு மரவள்ளிக்கலாங்க உரிச்சி பழகுறது.
ஆ சரியா ஆசைப்படுறேன். ம்
உரிப்பும் பரவாயில்ல.
சரி.
முளத்தை உரிக்க 10 நிமிஷம் இல்லை ஐயா வேற போகுது.
அதுக்கு அந்த உரிக்க சொல்லு. சரி இப்போ ரெண்டாகட்டு
சரி, இதை ரெண்டாக்காது.
ஆ ஒரு கரைஞ்சி போடும், கரைஞ்சி போடும்.
இது போட
ஆமாம், கழுவணும் கழுவணும் இல்லை கழுவணும்.
அப்படி கழுவு, அது கழுவணும்.
கழுவுறது
ம்
இதுக்குள்ளே போட்டு கழுவ போறீங்க.
இதுக்கு போடுறது.
இதுக்கா போடுங்க போடுங்க.
ஐயோ இல்லை தடுமாறணும் மழை வைக்க.
நல்ல இதில் போடுவாங்க பாம்பு.
உச்சு போதே தர மாற இல்லை.
நான் இதால் வெட்டி பார்க்கணும்னா
அப்பா வேர்க்கிழங்கு தெரியுமா அம்மா கூட இப்போ அவிச்சு போட கிழங்கு வெட்டினா என்ன
அப்போ இந்த கிழங்க விற்கணும். சரியில்லை,
குடித்தன எல்லாமே என்ன கூடாடி உங்களுக்கு நல்லா சொல்லி தெரியும். சந்தையில அப்படித்தான்.
தம்பி? இன்றைக்கு நீ சாப்பிட்டா விட மாட்டேடா, கொண்டு போய் பொறிக்கிறான்னு சொல்லி.
அது நான்
இது வந்து அந்த மச்ச கூடுவலுக்கு நல்லா இருக்கும் வேணாமா?
இது பொரிக்கலாம், இது பொரிக்கணும் இல்லை இருக்கு.
ஓ பொறிக்கிறேன் இல்லை வேணும்.
ம்
அது அவியாட்டின் பிரச்சனை இல்லை, இந்த அவியாத கிழங்குன்னா பிரச்சனை, பொரிக்கணும் இல்லை.
சரியா வயிறு மகளை கஷ்டப்படுத்து தான் போகணும் உங்களை. இந்தாங்க போட்டுங்க.
சரியா, நல்லா எல்லாம் உரிச்சு போட்டு இப்போ மரவள்ளி கிழங்கு வந்து அவியுது.
யா
சரியோ அம்மா வந்து சொல்லாங்களாம் போட்டுட்டேன் ஒன்றும்
பாருங்க
நாங்கள் போட
சொல்லாங்க.
அவியரை பார்க்கறது எவ்வளோ புகை வருது.
புகை தெரியும் தானே போட்டுருப்பீங்க.
இவ்வளோ புகை வருது.
புகையை பார்த்தா கண்டுபிடிக்கிறேன் எப்படி அவியறேன்னு.
மழை வந்தால் இதோட வீடியோ நிப்பாட்டிடுவோம். என்ன இப்போ பார்த்தீங்கன்னா செத்தல்.
அதுக்கு நாங்கள் முடிச்சோம். இந்த
ஆமாம், இத்தனை செத்தல் அளவு சொல்ல இல்லை நீங்கள்.
பெரியம்மா இதுக்கு பெரியம்மா
அப்படியே போடுங்க காணுமா
ஓய்
கிருநட் பூண்டெல்லாம் வச்சுக்கிடாங்க.
திருநேற்று
இல்லை ஆமாம், நீங்கள் அளவு சொல்லத்தானே வேணும் எனக்கு.
ஏன் வச்சுக்கிடாங்க?
அளவுன்னா நல்லா உரைக்கட்டும்.
சரி, ஒரு 6 செத்தல் ரெண்டு வைங்க. 6 இல்லை 8 கிட்ட வரும்.
ம்
8 செத்தல், ஒரு
8 செத்தல் 2 வெங்காயம் தான் போடணும்.
5 3 5 வெங்காயம், 3 பூண்டு.
ம் நல்ல பூண்டு. இது மிளகா
இதில் விதம் எண்ணெய் கைத்தின உள்ளியண்டு மிளகாண்டு
பாருங்க
30 பேர்
ஒரு கையால் சொட்டுக்குவேன் மிளகா.
நல்லா இதுங்க.
சரியோ.
நீங்கள் போட கண்டி தான் போடுங்க.
ம்
பக்கமே போடாங்க.
ம் அடுத்த பார்த்தீங்கன்னா உப்பு
சரி, ரெண்டு உப்பு கல் போடுவோம். கணக்க போடாங்க.
உப்புலேயும் ஒரு 3 கட்டி போடுங்க.
காணுமா?
ம்
மிளகா
கூடும் கூடும், குறைங்க குறைங்க.
வேற மாதிரி போடுங்க.
இல்லை இல்லை,
காணுமே.
காணும் காணும் காணும்.
ரைட், அது தேசி புளி வந்து நாங்கள் கடைசியில் வந்து புளிச்சு விட போகிறோம்.
கடைசியில் விடுவோம்.
இப்போ வந்துட்டு நான் இந்த மிக்சியில் அடிப்பேன் என்ன அடிப்பேன்
அரைச்சி
தண்ணி விட விடணுமோ
கிழங்கு படிக்க அவிப்பேன்.
கொஞ்சம் போடணும்.
கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் இது மாதிரி தான் இருக்கணும், அந்த களி மாதிரி தான் இருக்கும். தான் நல்லா இருக்கும். சுடா சும்மா வெறும் விளக்கு வாழையில வச்சு போட்டு மரவள்ளி கிழங்கையும் வந்து அவிச்சு அதுக்குள்ளே கொட்டி போட்டு இதே அப்படியே கவுட்டு கொட்டி போட்டு தேசி புளியை
சரி, சாப்பிட்ற தானே போகிறோம், பாப்போம் எப்படி
சரி, சாப்பிடாச்சு
புளிஞ்சு செய்வோம்.
செய்ய போகிறோம் பண்ணி.
சாப்பிடாச்சு. சரி,
ஓகே, அவங்க
நாங்கள்
நீங்கள் அரைச்சி கொண்டு வாங்கோ.
பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் மரவள்ளி கிழங்கெல்லாம் அவிச்சாச்சு.
அவிச்சாச்சு. ஓ my God,
ஓ, நல்லா கொதிச்சு கொண்டு பார்த்தீங்கன்னா சனத்தொகை வந்து கூடிட்டு
Oh my God,
கூடி இருக்குது.
ஏன்னா சீசன் பிள்ளை எல்லாம் மாதிரி படியாது
ஒரு மணி நேரம் சனத்தொகை வந்து கூடிட்டு சீசன் புளி எல்லாம் படியால வந்து அந்த புத்துக்கு இருந்தது வெறும் போல் வேறு தண்ணியால் ஊற்றினாங்க.
கரையான் கொஞ்சம் மின்னப்போ
இப்படி என்ன நான் வந்திருக்க மாட்டேன்.
இப்படி
மின்னு
மின்னு லைட் சுடு
லைட்
லைட்டு நிப்பாட்டி விடுங்க.
ஏய் லைட்டை நீ போடுறா, கரண்ட் அடிக்க போகுது.
அடிக்க போ.
ஓடுறா
ஓடுறா, நீ கிட்ட கொண்டாந்த காட்டுங்கோ.
இங்கே கரண்டி கரண்டி இதெல்லாம் பட்டி சாப்பிட்றதா?
ஏன் சுட்ட சுட வந்து மரவள்ளி கிழங்கு அவியெல்லாம் அப்படிங்க என்ன செய்ய போறேன்னு வேற இங்கே கிட்ட கொண்டா
இங்கே கிருஷ்ணன் படுற வாய் பாருங்க, வாய்.
எங்களோட சிநேகம் ஒருத்தனை நாங்கள் ரக்குறோம் பஸ்ஸுக்கு.
என்ன வராதா?
ஐயோ, அது வயசு போனாக்க தட்டினா.
அத்தே வாயில மம்மான ஊறி கொண்டு வருது தெரியுமா?
எனக்கும் தான்
அதில் வடிவா இருக்குது.
ஆனால் தண்ணி விடல என்ன பெரியம்மா?
ஏன் கடைசியாக வந்து தேசி புளிங்க.
தண்ணி விட்டுருந்தா தண்ணி விட்டுருந்தா இதுக்கு மேலே தூக்கி விட்டுருக்கலாம்.
ஆமாம், ஒன்று வேணுமா தேசி புளி உண்டு.
ஓ பாதிதான்
ஒன்று பாதிதான். ஐயோ வாங்க
அப்புறம் 1 மினிட்.
கடினாயம் தான் நிற்குது.
அப்படின்னா எல்லாம் கூட
உண்மையிலேயே அந்த என்னென்னு சொல்கிறது, மச்சத்துக்கு வாய் ஊராட்டி இதுக்கு வந்து வாய் இதை பார்த்தா அந்த சம்பளம் பார்த்தா
டைம் கடினம்.
இங்கே இதை ரெண்டாக விட்டுருவோம்.
இந்த கிட்ட கொண்டு கொண்டு
வா பெரியம்மா, அவியாத சொன்னீங்கன்னா நான் அவிஞ்சிருக்கலாம்.
ஒரு ஃபோட்டோ ஒன்று கிட்ட கொண்டா வந்து பாருங்க. ஐயோ ஃபோட்டோ தான் எடுப்போம் உடனே.
அப்போ நான் வர வேண்டாமோ?
வாங்க, நான் நீங்கள் அவிச்சீங்க போங்க ஓடிங்க.
நீங்கள் வாங்க, இல்லை கிட்ட வாங்க. லைட்டு நிப்பாட்டிங்க நீங்கள.
எந்த லைட் நிப்பாட்டு?
சத்தம் இல்லை, சண்டையில் வரக்கூடாது சரியோ, அவசரப்படக்கூடாது.
பெரியம்மா கதையை கழுங்க, நான் சொல்ற கேளுங்க. பெரியம்மா வந்து அவிச்சு தந்துட்டான், அதால பெரியம்மா நாங்கள் அன்பா இருக்க விட முடியாது, அதில் இருக்கோம்
ம்
இருக்கவே மாட்டேன் நான்.
சரியா, இல்லை மட்டும் சாப்பிடும் வீனஸ்.
நிற்கிற இடம் இல்ல கிடக்குறாப்பா.
ம்
எனக்கு சின்ன மட்டுமா?
தெரியுமா, பெஸ்ட்டாக வந்து தான் சாப்பிட்டு காட்டுறேன்னா.
சரி
ஐயோ, கறக்கன் சத்தம் கேட்க அவியல போல எனக்கு.
சரி,
சரி
ஓ my God, சுடு
சுட சுட தான் சாப்பிடணும், அப்பதான் டேஸ்டாக இருக்கும்.
ம் ம்
நாக்கல்ல
ஏன் சுடுதுங்க.
ஏன்னா சரியான புளியா போட்டு
எப்படி
கடிக்க இந்த ஏன் விற்கிறேன்னு தெரியாது.
இதுதான் சாப்பிடும்.
எதில் எழுதி தின்னு அப்படி தூள் எழுதி தின்னுட்டான் போல.
நான் உழைக்கல.
ம்
நான் நாக்கில் ஒன்றா தான் சாப்பிட்றேன்.
சாப்பாடு விற்கிறோம் இல்லை என்னம்மா, யாரும் சாப்பிடலாம்.
ம்
சமைப்பாட்ட குறைவான வந்து சாப்பிடுங்க இல்லை சமைச்சு வந்து போ.
ம்
கொழுப்பு இருக்கும்.
குழப்பங்கள் வருமா?
வயிற்று கோளாறு
ம் நீங்கள் சாப்பிடுங்க.
நிற்கிதுங்க.
மழை பெய்து கொண்டு கேட்க சாப்பிடுவோம்,
ம்
அது நல்லா இருக்கும்.
இப்போ என்ன வெயிலா
இப்போதான் தலையை தொண்டல
நான் ஆசைப்பட்ட மாதிரியே கண்ணெல்லாம் கலங்குதா?
கலங்கு.
காதுக்கு பூவுது யாரோ. இந்த வீடியோ விட்டு நான் ஓடுறாங்கடாப்பா. புரிஞ்சு விடு.
குடிக்கும். தண்ணி குடிக்க கூட உடனே.
பார்க்குறாங்க அங்கே வைப்போம்.
ம்.
ம்.
மா.
Right, okay. சும்மா நார்மலாக வந்து இதான் வந்து வீடியோட கருத்துக்களை நாங்கள் சாப்பிட்டதை என்ன மாதிரி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. வேறு என்ன மாதிரி பேச முடியுமே?
ஆ.
இதோட எங்களை வீடியோ முடிச்சு கூட உங்களை சேனலுக்கு பெஸ்ட்டாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ.
பாய்.
பாய்.